எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் பயிலப்போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. என்னுடைய மாணவர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இதை அனுப்பித்து கொடுத்தார். அந்த ஜாதகம் இளவயது ஜாதகம். ஆனா பெண்ணா என்ன நீங்கள் பார்க்க வேண்டாம். எடுத்தோடனே ஒன்று தான் கேட்டோம். இவர் தன்னம்பிக்கையின் தாழ்வாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவருக்கு தேவை தற்பொழுது மனநல மருத்துவம், கூடவே தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய சுற்றுப்புறம் செயல்முறைகள் எல்லாமே. ஏன் சொன்னோம் என்றால், இன்றைய பதின்ம பருவத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள் அல்லது வேலைக்கு போகிறவங்க அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க தன்னுடைய வேலை பளு அல்லது உற்றார் உறவினர்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறாமல் இருக்கிறது, கேட்டது கிடைக்காமல் இருக்கிறது, கிடைத்தது நிலைக்காமல் இருப்பது, நிலைத்தாலும் பயன்பாட்டுக்கு வராமல் இருப்பது என்று பல்வேறு காரணங்களால் துன்ப மேகங்களும் துயர தூறல்களும் அவர்கள் மீது கொட்டுவதாக நினைத்து கொண்டு வாழ்வே இவ்வளவுதான், இதுக்கு மேலே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஒன்று மாத்திரம் சொல்லிக் கொள்கிறேன், jothidam தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கிற ஒரு கருவி. கடவுளை நீங்கள் எப்படி நம்புகிறீர்களோ, நம்பாமல் இருக்கிறீர்களோ, அதே போல ஜோதிடத்தை நம்பாமல் இருக்கலாம், நம்பியும் இருக்கலாம். அது அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பு. எல்லா ராத்திரிகளும் விடுகின்றன. விடியாத வெள்ளம் இல்லை, விடியாத இரவு இல்லை, வடியாத வெள்ளம் இல்லை. விடியாத இரவு இல்லை, வடியாத வெள்ளம் இல்லை. என்றாவது ஒரு நாள் நாம் கேட்டது கிடைத்தே தீரும். இரண்டு முக்கியம். ஒன்று, நம்ம வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் ஜெயிப்போம். கவலை வேண்டாம், சின்ன வயசு தான், படியுங்கள், உடல் நலத்தை ஆரோக்கியமாக கவனிச்சுக்குங்க. படிக்கிற இந்த இளம் வயதினருக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள், உங்களுடைய உடலையும் மனதையும் கெடுக்கக்கூடிய எந்த செயலையும் ஈடுபடாதீங்க. நண்பர்களிடத்தில் கவனமாக இருங்க. அலைபேசி, மின்னணு சாதனங்கள், சமூக ஊடகங்கள், இப்போ ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இது மாதிரிலாம் இருக்குது. பயன்படுத்துவதில் மிகுந்த கவனம் தேவை. நாம் ஏதோ ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயல்னால் தாய் தந்தையருக்கு கெடுதலோ அவப்பேரோ அல்லது நமது உடலும் மனமும் கெடுகிறது என்றால் இன்னைக்கு விளையாட்டாக நண்பர்கள் சேருவார்கள். நாளைக்கு நமக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துருச்சுன்னா ஒருத்தர் கூட வந்து பார்க்க மாட்டாங்க. எனவே நட்பு வேணும், நட்பு வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த நட்பு தீ நட்பாக இருக்கக்கூடாது. நட்பின் எல்லை எது வரைக்கும் நம்ம கவனிச்சுக்கணும். இப்போ நாம் ஒரு பொருளை கேட்குறோம், அம்மா அப்பா வாங்கி தரல, அதுக்காக நாம் தவறான எண்ணத்துக்கு போயிடக்கூடாது. நமக்கு தேவையானதை உரிய நேரத்தில் செய்வதுதான் பெற்றோர்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். சில காரணங்களால், பொருளாதார காரணமோ இல்லை அது பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குமானால் அவங்க தள்ளி போடலாம், தவிர்க்க மாட்டாங்க. நமக்கு வரக்கூடிய ஒரு விஷயத்தை தள்ளி போடலாமே ஒழிய நமது மகிழ்ச்சியில்தான் அவர்கள் உலகம் சுற்றி கொண்டே இருக்கிறது. குழந்தைகள் மகிழ்ச்சியை விட பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய விஷயம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க ஒரு நல்ல குடும்பம் அமையணும், குழந்தைகள் அமையணும். அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் பெற்றோர்களுக்கு உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட தாய் தந்தையருடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுங்க, கொஞ்சம் கவனமாக எடுத்துக்குங்க. இந்த உலகத்தில் நமக்கு நேரடியாக வந்து பேசுகிற தெய்வம் தாயும் தந்தையும் தான். மற்றவங்களாம் ரெண்டாவது தான். அம்மா சொல்தான் வேதம், அம்மா சொல்தான் வேதம், அம்மா சொல்தான் வேதம். ஜாதகர் பிறந்த தேதி 30/6/2008, 8:45 PM இரவு, ஈரோட்டில் பிறந்திருக்காங்க மாவட்டத்தில். மகர லக்னம், லக்னத்தில் ராகு மாந்தி, ரிஷபத்தில் சந்திரன் புதன், இவங்க சந்திர தசை 9 வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க, 7 மாதம். நடப்பு செவ்வாய் தசையில் சந்திரபுத்தி 11/2/2025 வரைக்கும். சூரியன் சுக்கிரன் மிதுனத்தில், கேது கடகத்தில், செவ்வாய் சனி பகவான் இவங்களுக்கு சிம்மத்தில் இருக்காங்க. குரு பகவான் தனுசில் இருக்காங்க, வக்ரமாக இருக்காங்க. இவங்களுக்கு திதி சூனிய ராசிகள் ரிஷபமும் சிம்மமும் வருகிறது. நவாம்ச லக்னம் ராசி சொல்கிறேன். நவாம்ச லக்னம் ரிஷபம், லக்னத்தில் செவ்வாய், 2இல் மாந்தி, 3இல் சனி பகவான், 4இல் புதன், 5இல் ராகு, விருச்சிகத்தில் குரு பகவான், சூரியன் கும்பத்தில், கேது மீனத்தில், சந்திரனும் சுக்கிரனும் மேசத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே திசையை ஒட்டி பலனை சொல்லணும். செவ்வாய் திசையில் சந்திரபுத்தி ஓடிட்டுருக்கு. செவ்வாயும் சனி பகவானும் சிம்மத்தில் இருக்காங்க, திதி சூனிய ராசியில் இருக்காங்க. இப்போது கொஞ்சம் கவனமாக எடுத்து சொல்லணும். சந்திரனும் திதி சூனிய ராசியில் இருக்காங்க, 5ஆம் இடத்தில் இருக்காங்க. அப்போது 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலிருந்து மனோகாரகனுடன் சந்திரனுடன் சேர்ந்தால் உணர்ச்சி வசப்படுவாங்க, தேவையில்லாத செயல்களை அவங்க ஈடுபட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லி சொன்னோம். இதுக்கு ஒரு 16 விதிகள் பொருந்தி வருது, ஒரு 8 பாடல்கள் பொருந்தி வருது. சில விஷயங்களை சொல்கிறோம். முதலில் லக்னத்தில் ராகு மாந்தி இருந்தால் அவசரமான முடிவுகள் எடுப்பாங்க, கவனமாக இருக்கணும். லக்னாதிபதி 8இல் மறைவது பாவ கிரகத்துக்கு நல்லது தான், தவறு கிடையாது. ஆனால் கூடவே மற்றொரு பாவரும் திதி சூனிய ராசி அதிபதியாக வந்தால் தேவையில்லாத எண்ணங்கள் சிந்தனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பயுமே 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் இணைவது குற்றம்தான். 5ஆம் இடம் என்பது சிந்தனை, 6ஆம் அதிபதி என்பது நோய், வழக்கு, வம்பு, கடன். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, 9ஆம் அதிபதி புதன் அவரே 6ஆம் அதிபதியாக வராரு, சந்திரனுடன் சேர்றாரு. புதன் சிம்மத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அஷ்டமாதிபதி இந்த ஜாதகத்துக்கு அஷ்டமாதிபதி 10ஆம் அதிபதியுடன் சேர்ந்து 6ஆம் இடத்தில் இருப்பது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, ஆயுள்காரகன் சனி பகவான் நின்ற வீட்டதிபதி லக்னத்துக்கு மறையிறார். அது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் சேர்ந்து 2ல் இருப்பதும் குற்றம்தான். எனவே இவங்க தற்பொழுது செவ்வாய் தசையோட கடைசி பகுதியில் இருக்காங்க. அடுத்தது ராகு தசை வரப்போகுது. ராகு செவ்வாசாரம், செவ்வாய் 8ல் மறைகிறார், வீடு கொடுத்தவர் 8ல் மறைகிறார். அப்போது ராகு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையில் இருப்பதனால இவங்க மனதை திடப்படுத்தி எண்ணத்தை சீர்படுத்தி செயலை நாம் சிந்தித்து செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம். அதற்கு மருத்துவ உதவி அவசியம் தேவை. ஆலய வழிபாடுகளும் சிலது சொல்லியிருக்கிறோம். உணர்ச்சி வசப்படுவதை உதறிவிட வேண்டும். இதுக்கு ஜாதக அலங்கார பாடல் 729. வாரூரை தனத்தாய் சனிமதி இருவர் மருவி அட்டமத்தினில் இருக்க காரி சந்திரன் எட்டு அதிபனை கூட கண்டிட கிணற்றில் வீழ்ந்திறப்பன். கூறிய செவ்வாய் சனி சசி மூவர், செவ்வாய் சனி சசி மூவர் கூடி முன்போலவே இருக்கில் பாரினில் தன் கையால் உயிரை மாய்ப்பன் பலர்களும் பழித்திடும்படியே. அப்போ ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடத்துடன் செவ்வாய் சனி பகவான் சந்திரன் சம்பந்தப்பட்டால் அவர்களுக்கு தன்னைத்தானே இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு போயிடணும் அப்படிங்கிற செயலிகளில் ஈடுபடுவதற்கு எண்ணம் வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி திதிசூனிய ராசியில் லக்னத்துக்கு 8லிருந்து சனி பகவான் 10ஆம் பார்வையாக சந்திரனை பார்த்துறார். சில காரணங்களுக்காக இவர்கள் அந்த முடிவை நோக்கி போகக்கூடாது, போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் தாழ்மையான வேண்டுகோள். அதற்கு முன்கூட்டியே சில பரிகாரங்கள் கோயில்கள் போக சொல்லியிருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறாங்க. நவாம்சத்தில் சுக்கிரனும் சந்திரனும் மேசத்தில் இருக்காங்க. இந்த காரணங்களால் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துக்கணும். அதற்கு உரிய மருத்துவ சிகிச்சை இப்பயே நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒரு திசையினுடைய பலன் பிற்பகுதியில் வருகிறது என்றால், தீய பலனாக இருக்கிறது என்றால் அது யாருக்கு பாதிப்பை தரும், எப்போ பாதிப்பை தரும், அதிலிருந்து விலகுவதற்கான தீர்வை சொல்வதற்கு jothidam பயன்படும். கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம். இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி 8ல் மறையிறாங்க. 5ஆம் இடத்ததிபதி வலிமையில் பரிவர்த்தனால வலிமை அடைகிறாங்க. 9ஆம் அதிபதியும் கொஞ்சம் தான் வலிமை அடைகிறாங்க. எனவே இந்த ராகு திசை இவருக்கு சில கெட்ட விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் இவரை சார்ந்த நண்பர்கள் பேச்சு, தன்னுடைய சொல், செயல் எல்லாத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதக அலங்கார பாடல் 729 சொல்லுது. இது லக்னத்தில் ராகு மாந்தி இருக்க திடீர் திடீர்னு எதையாவது முடிவு எடுத்துருவாங்க. அப்போ உணர்ச்சி வசப்படுவதை உதறிவிட வேண்டும் என்று சொல்லி சில கோயில்கள் பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். அவங்க போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீண்ட ஆயுள், நிறை செல்வம், புகழுடன் வாழ வேண்டும் என்று நான் RMS astro அகாடமியின் வழியே இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த ஜோதிட பாடல்கள்லாம் அனுபவத்தினுடைய வாயிலாக எழுதப்பட்டது. வெற்றி அடைவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்து லக்னாதிபதிக்கு மறைந்து ராசிக்கு மறையவில்லை என்றால் முழு மறைவல்ல அப்படிங்கிறது என்னுடைய குருநாதர் வாக்கு. இப்போ ராசிக்கு அஷ்டமாதிபதி குரு அஷ்டம ஸ்தானத்திலேயே இருக்கிறார். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் அவர் லக்னத்துக்கும் மறைவதனாலும் ராசிக்கு மறைவதனாலும் சில காரணங்கள் சரியா இல்லை. இதில் குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா சமசப்தமாக இருக்கிறது. சுகாதிபதியான செவ்வாயும் லக்னாதிபதியும் போய் மறையிறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு திசை. அதனால தான் சொல்லியிருக்கிறோம், இவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை தாண்டிட்டாங்கன்னா உலகத்தை வெல்வதற்கான வாய்ப்பு இவர்களுடைய கரங்களில் இருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. எதுக்கும் உடனடியாக இப்போ வேண்டிய பொருள் இப்போவே வேணும்னு அடம் பிடிக்கக்கூடாது. காலம் இவர்களுக்காக பொக்கிஷத்தை தன்னுடைய கரங்களிலே சுமந்திருக்கிறது. அதை வாங்கி கொள்வதற்கு இவர் தயாராக இருக்கணும். அதுக்கு சில வருடங்கள் இருக்கும். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இது மேலும் ஒரு மணிமகடமாக இருக்கிறது. RMS astro academy மாணவர்கள் ஒரு விஷயத்தை நன்கு கவனிக்கணும். ஒரு ஜாதகருக்கு பலன் சொல்லுகிற பொழுது ஒரு திசை, முந்தின புத்தி, நடந்த புத்தி, அதுதான் முந்தின புத்தி, நடக்கின்ற புத்தி, எதிர்கால புத்தியை கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு திசை முடியிறப்ப வராங்கன்னா அந்த பின்னாடி வரக்கூடிய திசைக்கு ஒரு கெட்ட பலனாக இருக்குது, நல்ல பலனாக இருக்குது, எதையாக இருந்தாலும் ஒரு கோடு போட்டு காட்டுங்க என்று சொல்லி நம்ம வகுப்பில் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இந்த திதி சூனியம் பாதிப்பதா என்றால் பாதிப்பதா இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. லக்னாதிபதி திதி சூனியத்தில் அமர்றாரு, சந்திரன் திதி சூனிய ராசியில் இருக்கிறாரு, அது 5ஆம் இடமா வேற வருகிறது. இந்த பாருங்க, திதி சூனிய ராசியில் 4 கிரகங்கள், சந்திரன், புதன், செவ்வாய், சனி பகவான், இப்படி கிரகங்கள் அமைஞ்சிருது. எனவே மாணவர்கள், RMS astro academy மாணவர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய RMS astro academy மாணவருடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். இதற்கு இந்த ஜாதகருக்கு ஒரு எளிய பரிகாரம் மருத்துவமும் மருந்துவால் மகான்கள் வழிபாடும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.